ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. நம சிவாயங்க சாமி.
சாமி, ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இந்த கோவிலுக்கு உயிர் பலி கொடுக்குறாங்க, கிடாய் வெட்டுறாங்க.
ஆமாங்க சாமி.
சேவல் அறுக்குறாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் செஞ்சா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வேண்டுதல் வச்சு அதை செய்யறாங்க சாமி. இது அவங்களுக்கெல்லாம் செஞ்சா அவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து நல்லா இருப்பாங்களா? இல்லை அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க சாமி?
சாமி, உயிர் பலிங்கிறது சாமி செய்யவே கூடாது.
சரிங்க சாமி.
உயிர் பலி வந்து கடவுளுக்குன்னு சொல்லி அவங்க வந்து பாவத்தை வாங்கிக்கிறாங்க.
சரிங்க சாமி.
இந்த வேண்டுதல் வைக்கிறது சுயநலத்துக்காக.
சரிங்க சாமி.
மொதல் வேண்டுதலே வைக்கக்கூடாது. வேண்டுதல் என்ன, அப்பா வந்து எது கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
சரிங்க.
அது நான் இன்னைக்கு கொடுத்தா நான் செய்யறேங்கிறது வந்து ஐயா கொடுக்குறாருன்னா அதுக்கு செஞ்சிடுறாங்க.
சரிங்க சாமி.
அப்போ அந்த இறைவனுக்கு நம்மளுக்கு வந்து அந்த பந்தமே இல்லாமல் போயிடும்.
பந்தம் இல்லாம.
இந்த பந்தம் இல்லாமல் போயிடும். இவங்க செஞ்சுட்டு அந்த பந்தத்தை முறிச்சிடுறாங்க.
சரிங்க.
அது இன்னும் பெரிய பாவத்தை என்ன செய்யறாங்கன்னா, அதுல அந்த உயிர் பலி கொடுக்குறாங்க பாருங்க, அது பெரிய பெரிய பாவ செயல்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதுக்கு நீ ஒரு சக்கரை பொங்கல் வைக்கலாம்.
சரிங்க சாமி.
இல்லைன்னா அந்த ஒரு கோழியோ சேவலோ ஏதோ நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்க, அதை வாங்கி கோயிலுக்கு கொடுத்துடலாம், உயிரோட கொடுத்துடலாம். அது வந்து கொல்லக்கூடாது.
கோவிலே வந்து சாப்பாடு செஞ்சு அங்கேயே வந்து இந்த மாமிச சாப்பாடு செஞ்சு அங்கேயே எல்லாத்துக்கும் போடுறாங்க. அது அப்படி போடலாங்களா அப்படி?
சாமி, என்ன சாப்பாடு சொல்றீங்க?
மாமிசம் தான் அங்கேயே
சாமி, அது பாவத்தை வாங்கிக்கிறாங்க. போது அது செய்யறதே பாவம். அது என்ன சாப்பிட்றாங்களோ அதை விட பாவம் எதுவுமே கிடையாது சாமி. அந்த பாவத்துல எல்லாம் பங்கு சேர்ந்துக்கிறாங்க.
பங்கு சேர்ந்துக்கிறாங்க.
அது எல்லாம் வெட்டி அங்கேயே திங்கிறது, எல்லாம் அங்காளி பங்காளி எல்லாம் அந்த பாவத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, சரி.
நல்லது அவங்களுக்கு கண்ணுக்கெல்லாம் தெரியல. ஒரு அறிவு இழந்ததுனால என்ன ஆயிடுறாங்க, பாவத்தை நோக்கி போறாங்க. அந்த ஆறு அறிவு கொடுத்த இறைவன் ஒரு அறிவு இழந்தனால அங்கே இறைவன் முன்னாலேயே பாவத்தை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க.
எல்லாமே சாமி, அந்த பொருள் வேணும், எனக்கு வீடு கட்ட வேணும், பணம் காசு சேர்த்த வேணும், கல்யாணம் முடிக்கணும், பிள்ளை குட்டி வந்து பெற வேணும், இல்லாதவங்க அப்படி எல்லாம் கும்பிட்டு வேண்டுதல் வச்சு அப்படி போறாங்க. அது முத்தி நிலையை அடையிறதுக்கு யாருமே கேட்கறது இல்லைங்க. முத்தி நிலை, இறைவா எனக்கு முத்தி கொடு அப்படின்னு என் கஷ்டத்தை வந்து சொல்றாங்களே ஒழிஞ்சு அந்த முத்தி நிலைக்கு யாருமே இறைவன்கிட்ட கேட்கறது இல்லை. அது எப்படி சாமி அவங்க மக்களுக்கு புரிய வச்சு?
முக்தின்னு என்னவே தெரியும். முதல்ல ஆன்மான்னு என்ன தெரிஞ்ச சாமி, ஆன்மான்னு தெரிய ஆரம்பிச்சிட்டா அந்த ஆன்மானா என்ன?
சரிங்க சாமி.
நம்ம அந்த ஆன்மா நம்ம உடல்ல இறைவன் கொடுத்த அந்த உயிர், அந்த உயிருங்கிறது அந்த ஆன்மா. இவங்க உயிர் உயிர் எல்லாம் சொல்லணுறதுனால அந்த ஆன்மான்னு யாரும் சொல்றதில்ல. இந்த உடல் விட்டு பிரியும் போது ஆன்மா தான் வெளியேறும்.
சரிங்க சாமி.
அது வந்து இப்ப எல்லாம் இப்ப என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாமே அரக்கம் செய்யற விளையாட்டு.
சரிங்க.
அது உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடாது. அந்த உடல்ல இருந்து ஆன்மா பிரிஞ்சிருச்சு.
ஆன்மா பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஆன்மா ஆன்மா நம்ம சொல்ல சொல்லதான் சாமி, நம்ம ஆன்மான்னு என்ன, நம்ம ஆன்மா எங்கிருந்து வந்தது, எப்படி இந்த உடலுக்கு வந்தது, இது யார் கொடுத்தது, இந்த ஆன்மா இல்லைன்னா நம்மளோட இந்த பிண்டத்துக்கு வந்து உயிர் கிடையாது, அந்த எதுவுமே கிடையாது, செயல் இழந்துரும்.
சரிங்க சாமி. சரி.
இப்போ பணம் தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆன்மா இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த உலகத்தை நம்ம வந்து வாழ முடியும்.
சரிங்க சாமி, இந்த உடல் வந்து கொடுத்தது வந்து அப்பா அம்மா அப்படிங்கிறாங்க சாமி. நம்ம ஆன்மா கொடுத்தது வந்து யாருங்க சாமி? யார் கொடுத்தது? சிவபெருமான்
சாமி. இந்த உலகத்துல சாமி, பூ உலகத்துல தாயும் தந்தையும், தந்தையும் தாயும் தந்தையும் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளுக்கு வந்து அந்த விந்தாகப்பட்டது அந்த கருவுல வந்து தந்தையோட விந்து இது தாயோட கருவுல வந்து குழந்தையா இது ரெண்டு தான் பிண்டமா, பிண்டம் வந்து தந்தையோட இது அணுக்கள் வந்து இது வந்து உருவத்தை தாய் கருவுல சுமந்து அந்த எல்லாமே கலந்து தான் வெளி வராங்க.
சரிங்க சாமி.
அது வெளி வந்து ஆன்மா எங்கிருந்து வருது? யாரை படைக்கப்பட்டது? ஆன்மா எங்கிருந்து வந்தது? ஆன்மாங்கிறது சாமி நம்ம இறைவன் உலகம், ஆதியும் அந்தமும். இந்த இறைவன் உலகம்னா என்னன்னா ஓம்.
ஓம்
ஓம்ங்கிற அண்டத்துல எல்லாமே இறைவன் கடவுள், எல்லா கடவுளும் எல்லாமே அங்கதான் இருக்கிறாங்க. நம்ம ஆத்மா எல்லாம் அங்கிருந்து வந்ததுதான் சாமி இந்த உடலுக்கு.
உடலுக்கு
அந்த உடலுக்கு வந்தது ஆன்மா வந்து என்ன ஆகும்னா நம்ம முக்திங்கிறது நம்ம எந்த உலகத்திலிருந்து வந்தது இந்த ஆன்மா அந்த உலகத்துக்கு தான் நம்ம போய் அடையணும். அதுதான் நம்ம உண்மையான உலகம், அதுதான் நம்ம நிஜம், அதுதான் உண்மை. அங்கதான் நம்மளுக்கு அம்மையப்பர், விநாயகர் பெருமாள், நம்ம எந்த கடவுள் நோக்கி நம்ம தவத்தில் உட்காந்தோம்னா கடவுளும் அந்த ஓம் மண்டலத்தில் இருக்கிறவங்க தான் சாமி. இங்க வந்து 18 சித்தர், இவங்களே நம்ம வழிபட்டு 18 சித்தருக்கு நம்ம வழிபட்டு வந்தோம்னா ஐயா வந்து நம்மளுக்கு வழிநடத்தி நம்ம அந்த ஓமுங்கிற அந்த அண்டத்துக்கு எந்த இறைவன் நோக்கி நம்ம தவத்தில் உட்காரோமோ அந்த இறைவன் நோக்கி நம்ம அங்க போய் சேர்த்திடுவாங்க அப்பா.
சரிங்க சாமி. அந்த ஓம்ங்கிறத ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்றோம் சார். இந்த ஓம் நமச்சிவாய சொல்றது வந்து நம்ம அந்த ஆன்மாவுக்கு வந்து நல்வழிப்படுத்துங்களா சாமி? இல்ல
ஓம் நமச்சிவாய நம்ம அப்பனோட நினைக்கிற சாமி. அந்த நம்ம நினைக்க நினைக்க நம்ம ஐயாவே நம்மளை வந்து நல்வழிப்படுத்தி இந்த ஆன்மாவுக்கு நல்ல ஆற்றல் சக்தி நம்மளுக்கு நல்வழிப்படுத்தி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிடுவார். நம்மளை வந்து வழி நடப்பார்.
இந்த பிரிவில் என்ன பாவ புண்ணியம் செய்யறங்களோ சாமி, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாம அங்க போக முடியுங்களா சாமி? இல்ல எப்படிங்க சாமி?
பாவ புண்ணியம் கர்மா இதெல்லாம் இருக்கு சாமி, இதெல்லாம் கழிக்கணும். நம்ம அப்பாவோட பாதத்தை நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டா அவர் நம்மளை நல்ல வழிப்படுத்தி அதை கழிச்சு நம்மளை எப்படி பக்குவப்படுத்தி எப்படி அந்த ஆத்மா வந்து உயிர் பிரியும் போது எப்படி நம்ம வந்து அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்க.
பாதமே சரணம் அப்படின்னு வந்து அப்பனை நம்ம சிவ அப்பாவை வந்து நம்ம சரணம் அடைஞ்சிட்டா அப்படின்ட்டு அவர் அந்த மாதிரி நம்ம நல்வழிப்படுத்தி அவருடைய நம்ம அழைச்சி சேர்த்தி பாருங்கிறீங்க சார்.
ஆமா சாமி, அவர் நல்வழி படுத்தி சேர்த்திக்குவார். நம்ம அந்த அளவுக்கு இருக்கணும், தூய்மையா இருக்கணும், ஒரு நல்லதே சொல்லணும், நல்லதே பேசணும்.
இருக்கணும் சாமி. சரி.
எல்லா ஆத்மாக்களும் நம்ம மதிக்கணும், எல்லா உயிர்களும் நம்ம மதிக்கணும்.
தன் உயிர் போல நினைக்கணும்.
தன் உயிர் நம்ம உயிர் எப்படி சாமி, அதே மாதிரி அவங்க உயிர் அதுதான். ஒவ்வொரு உயிர் வந்துங்கிறது நேசிக்கணும், அன்பு காட்டணும், பரிமாறணும். தான் அகம்பாவ வார்த்தைகளை திட்டுறது, நான் தான் பெரிய ஆளுங்கிறத எல்லாமே இப்படி திட்டிக்கலாம். ஆனா அது உனக்கே வந்து இதாகிரும்.
இப்போ நாமளும் ஒரு கோவப்பட்டங்க சாமி, ஒருத்தர் கண்டுபிடிக்கி பேசுறோம், வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுறோம், நான் நீ அப்படி இப்படின்னு இப்படி இப்படி பேசுறேங்க சாமி. அது பேசுறதுனால அது வந்து அவங்க மனசை பாதிச்சிச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குங்களா சாமி?
கஷ்டத்தை துன்பத்தையே கொடுக்கும்.
சரி.
நீங்க அவங்கள தாக்கணும், அவங்க மனசு அவ கஷ்டப்படும் போது அப்புறம் அந்த கஷ்டம் நீங்க நம்ம வாங்கி தான் ஆகணும் சாமி. அதுக்கு வாங்கி அனுபவிச்சு தான் ஆகணும்.
கோவத்தால் தணிச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்? கோவம் எல்லாம் வராத நம்மள.
கோவம் வராது, நம்மள முதல்ல நம்ம படிக்கணும். நம்ம இறைவன் யாரு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இறைவன் நோக்கி நம்ம தவத்தில் இருக்கணும். மனம் அடங்கணும். மனம் அடங்குறது யார்? நம்ம இறைவன் மேல வச்சது இந்த மனம் அடங்கும். நம்ம எந்த இறைவன் நோக்கி முக்தி நிலை அடையணும், அந்த இறைவன் நோக்கி நம்ம மனசு அங்க வைக்கணும். விநாயகர் பெருமாள் வச்சு ஓம் கணபதி மந்திரத்துல உட்காரலாம். ஆதிபராசக்தி அம்மாவை நினைச்சு ஓம் ஆதிபரமா மந்திரத்தை சொல்லி அந்த இதை ஒரு நாளை படிச்சு நம்ம உட்காரலாம். சிவனப்பா ஓம் நம சிவாய அப்பான்னு நினைச்சு நம்ம உட்காரலாம். பிரம்மர் அப்பா, விஷ்ணு அப்பா, கலைமகள், மகாலட்சுமி, அந்த அண்டத்துல இருக்கிற அந்த ஓம் அண்டத்துல இருக்கிற இறைவன்கள் ஓம் அந்த நம்ம இந்த இதுல இருக்கிறவங்க அண்டத்துல இருக்கிறவங்க நம்ம ஓம் அந்த மந்திரத்தை சொல்லி அவங்கள நினைச்சு உக்காந்தோம்னா மனம் அடங்கிக்கிறோம். மனம் அடங்கும் போது அவர் நம்மளை வந்து நல்வழிப்படுத்தி நம்மளுக்கு துணையா இருந்து பாவ கர்மாக்களை எல்லாமே தீர்த்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு இதை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து நம்ம குரு வந்து இந்த உலகத்தை நம்ம குரு எடுக்கணும். 18 சித்தரை தான் வந்து நம்மளுக்கு வந்து குருவா எடுத்ததா குரு தான் வந்து நல்வழிப்படுத்துவாங்க.
சரிங்க சார்.
அந்த நல்வழிப்படுத்தி நம்மளுக்கு சொல்லி கொடுத்து கர்மா அழிச்சு நம்ம எந்த இறைவன் நோக்கி மந்திரத்தோ அந்த இறைவன் நோக்கி ஐயா வந்து கூட்டிட்டு போய் அங்க ஒப்படைச்சிருவாங்க ஆத்மாவை.
இப்ப சூரியன் பொங்கல் வைக்கணும்னு சொல்றாங்க சாமி. சூரிய பகவான் சேவலா இருக்கிறோம், சேவலா அறுத்து வைக்கிறாங்க. அது வந்து அப்படி பண்ணலாங்களா சாமி?
சாமி, எந்த ஒரு இறைவனுக்கும் மொத்தத்துல உயிர் பலி வந்து கொடுக்க கூடாது.
சரி சாமி. சூரியன் பொங்கலும் அது சேவல் அறுக்கணும் அறுக்கணும் அறுக்குறாங்களா அது?
சாமி, அவன் எந்த இது அறுத்தாலும் சரி, சூரிய பொங்கலும் அந்த பொங்கல் மொத்தம் உயிர் பலி வாங்குறது அவனுக்கு கஷ்டத்தை வாங்கிக்கிறான்.
வாங்கிக்கிறாங்க சார்.
துன்பத்தை அவன் அனுபவிச்சே தீரணும்.
அது வெண்பொங்கலுக்கு இது வச்சு தேங்காய் பழம் உடைச்சு நல்லா சாமி
சாதா பொங்கல் வைங்க. சாதா பொங்கல் வச்சு ஒரு 4 பேத்துக்கு அன்னதானம் போடலாம்.
சக்கரை பொங்கல் வைக்கலாங்க.
அதாவது சக்கரை பொங்கல் வச்சு ஒரு 4 பேத்துக்கு அன்னதானம் செய்யலாம்.
சரிங்க சார்.
அந்த பாவத்தை செய்யறது
அப்படி இருக்கிறத முறைங்கிறீங்க. அந்த மாதிரி
இவங்க அறுத்து அந்த பாவத்தை வாங்கிக்கிறாங்க.
சரி சார்.
இவங்க வந்து ஒரு 4 பேத்துக்கு அன்னைக்கு வந்து அன்னதானம் போட்டு பாருங்க. இல்லை ஒருத்தர் கூட நீங்க செஞ்சா கூட போதும். ஒரு யாரோ ஒருத்தர் அன்னதானம் இல்லாத கூட அன்னதானம் செஞ்சு பாருங்க, அது புண்ணியம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, அந்த உயிர் பலி கொடுத்து பாவத்தை வாங்கிக்கிறாங்க.
சரி, அப்படி அன்னதானம் வந்து ஒரு கோயில் போய் ஒரு அன்னதானம் கொடுங்க. இப்போ நான் பாவமெல்லாம் கழிக்கிறேன்னா பாவ கர்ம வினையெல்லாம் கழியணும், கோயில் போய் அன்னதானம் கொடுக்க சொல்றாங்க சாமி. இப்போ தர்மம் செய்ய சொல்றாங்க சாமி. தெய்வத்தை வந்து சிவாப்பாவை நல்லா கும்பிட சொல்றாங்க. இப்படியெல்லாம் கும்பிட்டோம்னா இந்த கர்ம வினையெல்லாம் அழியுங்களா, பாவங்கள் அழியுமா, நம்ம முக்தி நிலைக்கு நம்மளை கரை சேர்த்து.
தர்மம் தான் புண்ணியம் தான் நம்ம வந்து முக்தி நிலை அடைய முடியும். புண்ணியம் இல்லைன்னா முக்தி கிடையாது.
எப்படி சாமி எந்த மாதிரி போய் எப்படி கொடுக்கறதுங்க, எப்படி அன்னதானம் கொடுக்கறது, எந்த கோயில்ல?
சாமி வீட்டுல நீங்க சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி ஆக்கி எச்சப்படாம ஆக்கி நம்ம கொண்டு போய் ஒரு நாலு பேத்துக்கு சேர்த்து ஒரு படி ரெண்டு படி சேர்த்து போறோமோ ரெண்டு பேத்துக்கு எச்சப்படாம அப்பாவை நினைச்சு கொடுக்கும்போது, அன்னதானம் கொடுக்கும்போது நம்ம எந்த கோயில்ல போய் கொடுக்குறோமோ அந்த கோயில் முருகரா விநாயகரா சிவன் அப்பாவை நினைச்சு நம்ம யாரை நினைச்சு அந்த இறைவன் நோக்கி நினைச்சு அந்த அன்னதானம் கொடுக்கும்போது அவங்களை நினைச்சு நீங்க கொடுங்க, அதே அன்னதானம்.
சரிங்க சாமி.
இல்லை நீங்க வெளியே இருந்தாலும் யாருக்கோ கொடுக்கும்போது கூட நம்ம எந்த இறைவன் இஷ்ட தெய்வத்தை நோக்கி நம்ம நினைச்சு கும்பிடுறோம், சிவனாவா விநாயகரா ஆதிபராசக்தி ஏதோ நம்ம அந்த எந்த தெய்வத்தை நோக்கி நம்ம நினைச்சு கொடுத்தா கொடுக்கலாம். அதுக்காக எல்லா இதுக்கும் பார்த்து இந்த சாய்பாபா இப்படி எந்த மாதிரி எல்லாம் எத்தனை இருக்கு அவங்களும் நினைச்சு கொடுக்க கூடாது.
கொடுக்கக்கூடாது சாமி.
இறைவன் நினைச்சுதான் நம்ம கொடுக்கணும்.
இந்த ஆதிபராசக்தி அம்மன் கோவிலுங்க சாமி. அம்மன் கோவில், முருகர், விநாயகர்,
விநாயகர், பிரம்மா, விஷ்ணு, மகாலட்சுமி, கலைமகள், இது பஞ்சபூத கடவுள்கள் இருக்கிறாங்க, சூரிய பகவான், இவங்க இறைவனை நோக்கி நம்ம கொடுக்கலாம்.
பெருமாள் கோயில், எந்த கோவில் வச்சு அந்த மாதிரி செய்யணும்னு நினைக்கும் போது அந்த சாமி பேரை சொல்லி
அந்த நாமத்தை சொல்லி நம்ம அவங்களுக்கு ஒரு தர்மம் பண்ணா போதும் சாமி, அதே மகா புண்ணியம்.
அது வந்து கர்ம வினையில பாவம்.
ஆமா, எல்லாம் அழிச்சு நம்மளுக்கு நல்லதா ஒரு நல்வழியாவே கிடைக்கும். ஆனா உயிர் பலி மட்டும் கொடுக்க கூடாது. கொடுத்தீங்கன்னா அது பாவத்துக்கு உயிர் பலி கொடுக்க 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 என்ன சாமி, இந்த உலகத்துக்கு தான் ஆபத்து.
உலகத்துக்கு தான் ஆபத்து சாமி.
ஏன்னா இறைவன் நம்ம பொறுக்க மாட்டாங்க. உயிர் பலி கொடுக்க கொடுக்க என்னவோ பல பஞ்சங்கள், பல நிம்மதி, இது எல்லாமே கஷ்டத்தை தான் அனுபவிக்கணும். இந்த உலகமே கஷ்டம் தான் அனுபவிக்கணும்.
சரி.
அதான் அனுபவிச்சுட்டு இருக்குது.
சரி.
மழை இருக்காது, வெயில் இருக்காது, இதெல்லாம் அடிக்கிறது, சுனாமி வர்றது, இயற்கை சீற்றம், இது எல்லாம் யாருனால? இவங்களோட சுயநலத்துக்காக வந்து உயிர் பலி கொடுத்தாங்க பாரு, அதனால.
இப்போ அந்த புத்துக்கு வந்துங்க சேவல் அறுத்து பொங்க வச்சு அதுக்கு அப்படி பண்றாங்க சாமி. இப்போ வேற ஏதோ ஒரு கோவில் வந்து சர்ப்பம் வந்து இப்படி இருந்து சிலை இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கும் வந்து சேவல் அறுத்து அது மேலெல்லாம் ரத்தத்தை ஊற்றிட்டு போயிடுறாங்க சாமி. அப்படி எல்லாம் போறாங்களே சாமி, இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நல்லது சொல்லி
அதுதான் சொல்லிட்டேன் சாமி. அது என்ன செஞ்சாலும் அது பாவத்தை அனுபவிக்கும்.
சரி சாமி.
முதல்ல அந்த உயிர் மேல கொடுக்குற கோயிலுக்கே முதல்ல நம்ம போகக்கூடாது. சிவனடியார் போகக்கூடாது, கும்பிடவும் கூடாது. அந்த இதை கும்பிடக்கூடாது, அந்த கோயிலுக்குள்ளேயே வைக்கக்கூடாது, கால் வைக்கக்கூடாது.
கால் வைக்கக்கூடாது.
ரத்த பலி கொடுத்துட்டாங்க அந்த கோயிலுக்கு கால் வைக்கக்கூடாது. வச்சோம்னா அங்கே ஒரு சக்தி கிடையாது, சக்தியே கிடையாது. அந்த கோயிலை முன்னால் சாமி முன்னாலும் உண்மையான சாமி முன்னால் அறுத்துட்டாங்கன்னா அந்த கோயிலுக்கு சக்தி கிடையாது.
சரி சாமி.
ஏன்னா இறைவன் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அசுத்த இடத்துல இறைவன் இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நம்ம தூய்மையா இருக்கோமோ அந்த இடத்துல இறைவன் இருப்பாங்க.
சிவனடியாரும் உத்ராட்சி போட்டிருந்தாங்க சாமி, வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சிலர் வந்து கழட்டி வச்சு சாப்பிட்றோங்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் பண்றாங்க சாமி. இது வந்து எப்படி, இதை பத்தி சொல்லுங்க.
சாமி, புண்ணியமும் உனக்கே பாவமும் உனக்கு, இதுதான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
புண்ணியம் வேணும்னா சாப்பிடாதீங்க. பாவத்தை சேர்க்கணும், கர்மம் சேர்க்கணும் சாப்பிட்டுக்கிறாங்க.
இப்ப அங்க வந்து நம்ம வீட்டுல வந்து ஒரு மாமிசம் சாப்பிட்டு தெய்வ சக்தியாகப்பட்டது நம்ம வீட்டுல இருக்காது.
சாமி, எந்த வீட்டுல இருக்குது? எந்த வீட்டுல மாமிச உள்ள போனவன் அந்த தெய்வம் அங்க இருக்காது. சும்மா வேணா கும்பிட்டுக்கலாம், என்ன வேணா செஞ்சுக்கலாம், தெய்வம் அங்க இருக்காது. அசுத்த இடத்துல தெய்வம் இருக்காது. தூய்மையான இடத்துல மட்டும்தான் தெய்வம் இருக்கும். தூய்மைங்கிறது நம்ம மனசுல தூய்மையா இருந்தது நமக்குள்ள தெய்வங்கள் இருக்கும். நம்ம வந்து வீடும் அசுத்தம், உள்ளமும் அசுத்தம், எப்படி சாமி தெய்வம் இருக்கும்?
எப்படி சாமி இதே உள்ள இருக்கிற சுத்தத்தை சுத்தப்படுத்திக்கிறது எப்படிங்க சாமி?
உள்ளத்தை நாம தான் கட்டுப்பாடா இருக்கணும் சாமி. நம்ம இறைவன் பார்த்து சரணாகதி முக்தி வேணும், அடுத்து பிறப்பு வரக்கூடாதுன்னு நாம தான் அதுக்கு கரெக்டா இருக்கணும். நம்மளோட பிறப்பு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நாம தான் கரெக்டா இருக்கணும். இல்லை நீ பாவத்தை தான் சேர்ப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன்னா இருந்துட்டு போ, முக்தின்னு ஒண்ணு கிடையாது. திரும்பி நீ பிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கணும், வந்துகிட்டே இருக்கணும், கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும். இங்கேயும் அனுபவிக்கணும், அங்கேயும் அனுபவிக்கணும். செஞ்ச தவறுக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆமாங்க சார்.
இல்லை யாருனாலும் தப்ப முடியாது. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.